நீ பேசிட்டு எவ்வளவு சொன்ன? 48,000 கிடாக்குது. நான் 50 ரூபா ஓட்டிக்கன்னா உனக்கு சொன்னேன். சதீஷ் இப்ப 46,000 தானே முதல் கேட்டா.
46,500 விடி.
இல்ல நிக்காது.
ஏ 47 47 ஏ 47 47.
வியாபாரம் முடியா?
விடி.
1000 1000.
ஓட்டு இப்ப 1000 ரூபா தள்ளி தான் வைக்கிறேன் ஓட்டு. ஒரு கடை 29,000 வாங்கினது.
ஐயா 46 போயா.
வேணாம் சொண்டா சொண்டா வேண்டாம்.
ஏ விடு, ஏ விடு, ஏ விடு.
முடியா? என்ன வைக்காத
போட்டு கையில விடு, போ.
நிக்காது. உனக்கு பிடிக்குதா?
போட்டு போட்டு.
உனக்கு பிடிக்குதானே? ஆமா, 48,000 உனக்கு முன்ன இப்ப மாத்தி மாத்தி விடுறேன். நீ காலையில சங்கடப்படுறாருல போட்டு சத்தியம் லட்சம் ரூபாய்
சரி போ போ போ. 500 ரூபாய் போட்டு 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 கட்டு.
லட்சம் போதே அதுக்கேற்ற நான் கிடா கொடுக்கணும், கொடுக்க மாட்டேன்.
ஆடை கட்டு, ஆடை கட்டு, ஆடை கட்டு, போட்டு 500 ரூபாய் கட்டு.
அவர் உன்னை கூட்டி குறை சொன்னார்ல, அதுதான்.
வெயிட் போ.
அவன் எங்க முடியாது?
ஓ, இந்த ஒரு கிடா வாங்க, நான் 29,000 அதான் தெரியும்.
ஆடை கட்டு. போ போ போ. ஆடை கட்டு, ஆடை வாங்கு.
200 ரூபா தருவாங்க.
200 ரூபாய் போட்டு போட்டு.
இப்ப 1000 ரூபா லாபம் வேண்டாலும் வாங்கி
அண்ணால வந்து கட்டி விடு. பைப்பில் கட்டு.
நீ கெட்டு.
இடிச்சு விட யாரு? ஆ கட்டி விடு.
இந்த அவன் கடை 30 47.
எவ்வளோப்பா? ஏ எவ்வளோப்பா?
கொட்டை கட்ட கொட்டை தான்.
விடி.
காய
ஏ ஆடை தட்டி விடுப்பா.
ஒத்த கொட்டை காடு காடு ஒத்த கொட்டை ஒத்த கொட்டை.
காய அடிக்கல. ஏன்
ஹலோ
மாதிரி நல்ல மாதிரி புரியாம கொட்டை கட்டு. எந்த காலத்துல இருக்க ஆடுல சேர்ல நல்ல மறிங்க மறி மயரை புடிங்கணும்.
அதாகம். ஐ
47. ஆமா, விட்டா ஓடிடுவான்.
ஆடு இந்த ஆடை வாங்க மடிச்சாலே புந்தி இறக்க அரை கட்டு.
கட்டு.
இங்க கொண்டா.
ஆள் 55 ரூபா சொன்னான்.
அவன் கேட்டது எங்க காலத்தை?
ஏன் இப்ப நீ விட்டா அவன் ஓடிடுவான்.
அவன் என்ன
என்னத்த தர போற? நீ 200 ரூபா தருவ, அவன் 300 ரூபா தருவான். போயேன் சாப்பிட.
அடிக்க அடியில இப்படியே அடிக்கிறது ஆட்டுக்கு. சொல்லுங்க.
ரெண்டு கிடா எவ்வளோக்கு முடிச்சியா?
அண்ணே இங்க வாங்கண்ணே, நான் பேட்டி தரேன்.
ரெண்டு கடை. ஆ சரி, அவன் போங்க. அவன் பேட்டி அவன் நம்மள தானே போங்க.
அண்ணே வாங்க, வணக்கம்.
ஆ, ரெண்டு கிடா எவ்வளோக்கு முடிச்சியா?
எந்த சேனலு? அண்ணே ரெண்டு கிடாயும் வந்து 47,000 ரூபா விலை.
ஆ, எவ்வளோ வெயிட் இருக்குண்ணே?
வெயிட் வந்து ரெண்டு கிடாய் வந்து 60 கிலோ வரும்ண்ணே.
அப்படியா?
ஆமாண்ணே.
கிறிஸ்மஸ் டைமில் எப்படி இவ்வளோ கம்மியாக பிடிச்சியா?
அதுதான் விலை கூட வச்சு அடிச்சுட்டான்.
விலை கூடுதல் எப்படி அண்ணே? ஆடு வரவு கொஞ்சம் கூடுதல் வந்ததுனால வந்து எப்படின்னா இது இருக்கு.
கிடைச்சிது.
ஆமாம், கறி கடைக்குண்ணே, கன்னியாகுமரி, கன்னியாகுமரி
எங்கண்ணா கறி கடைக்கா? கன்னியாகுமரிக்கா? ஆ, சரி சரி.
எலும்பு டைட்ல
குருந்தங்கோடு கடைக்கு.
ஆ, நல்ல கிடா எப்பவும் வாங்குவியா?
ஆமாம், நாங்கள் கிடா இறைச்சா தான் கொடுப்போம்.
ஆ, இன்னைக்கு அண்ணன் மூலம் பிடிச்சிட்டீங்களா?
ஆமாம் ஆமாம், புரோக்கர் மூலமாக தான் நாங்கள் பிடிச்சிருக்கோம்.
ஆ, சரி சரி சரி.
ஆமாம்,
200 ரூபா தருவாங்க
ஆ,
ஒரு கிடாய்க்கு
எங்களுக்கு,
அதுக்கா இவ்வளோ
200 ரூபா.
அவ்வளவுதான் தருவாங்க.
கஷ்டப்பட்டியா?
ஆமாம்,
அதுக்கு என்ன செய்ய முடியும்? கறி கடைக்காரல
இல்ல
இவர் வந்து இவர் கடைக்காரர் தான்.
அவர் கடிக்காரக்கார
ஆமா
ஆ
இவருக்கு வந்து ஆசாரிப்பள்ளம் மெடிக்கல்
கறிக்கடை
ஆம்.
காலேஜ் பக்கம் கடை.
ஆ,
200 ரூபா தருவாங்க.
ஆமாம்
பாவம்
இவனுக்கு வள்ளியூர்
சரி சரி.
கறி கடைக்கார.
பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல அவனுக்கு கடை.
ஆ, இதுக்கான இவ்வளோ சந்தைக்குள்ளே?
இல்லை அதுக்கு என்ன செய்ய முடியும்? கறி கடைக்காரனு பாவம்.
ஆ, வேணும், எப்பவும் நமக்கு வேணும்.
இந்த கிடாயை விட்டுக்கு 2000 ரூபா கூலி கேட்பாங்க.
கூலி உண்டு.
ஆமாம்,
அப்படி.
இந்த கிடாயை விட்டு 2000 ரூபா கூலி என்ன
அவரால் முடியாது. வெட்டுக்காரன் 2000
ஓ, சரி.
செய்ய முடியும்?
கூலி உண்டு.
நம்ம ஏரியாவில் 500 ரூபாய் ஒரு குவார்டர் வாங்கி கொடுத்தா வெட்டி வீசிட்டு போயிடுவான்.
ஆ
அங்கே ஒரு கிடாய்க்கு 2000 ரூபா கேட்பான்.
2000 ரூபா.
ஆ, அப்போ அதையும் சேர்த்து கணக்கு பண்ணி தான் வாங்கணும்.
மாதிரி என்ன செய்வான் அவன்? அதை குறைச்சி தானே கேட்பான். ஆமாம், அவன் வாங்க முடியும்.
ஆ வாங்குவோம், கணக்கு தான் வாங்குவோம்.
ஆ
இந்த ஒரு கிடாய்க்கு குட்டி யானையை கொண்டு வந்திருக்கான்.
ஆ
குட்டி யானை 4000 ரூபா வாடகை, 3 பேர் சம்பளம், அவனை சாப்பாடு செலவு.
ஆ, கிறிஸ்மஸுக்குன்னு மட்டும் அன்னைக்கு ரேட்டை ஏற்ற முடியாது, அப்படி தானே?
ஏத்திட்டாங்க.
ஆ.
ஆண்டவர் பிள்ளைன்னு ஏத்தியாச்சு.
எங்க நாங்க ஒண்ணா நிக்கையா சேர்த்து இங்க இங்க வாருங்க, இங்க வாருங்க, இங்க வாருங்க. அப்புறம் இங்க இங்க இந்த பக்கம் வாருங்க.
ஆ வா வா. சரிண்ணா.
எங்க சும்மா இல்லையா?
சும்மா எனத்தையோ கிடைக்குன்னு சரியான கிடாய், 40 கிலோ இருக்கும். சுத்த கருத்த கிடாய்,
ஆ
40 கிலோ இருக்கும் கிடாய்.
ஆ கருத்த கிடா.
சுத்த கருத்த கிடாய். ஃபுல்லாக இந்த சைடு இந்த சைடும் கொழுப்பாக தான் இருக்குது.
ஆ கடைக்கு வாங்கிட்டு, ஆ கடைக்கு வாங்கிட்டு போறீங்களா?
ஆமாம் ஆமாம், கடைக்கு ஆஃபருக்கு மொத்த ஆஃபருக்கு வாங்கிட்டு போகிறோம்.
ஆ எவ்வளோக்கு முடிச்சீங்கண்ணா?
ம் 25.
25,000.
ஆ 40 கிலோ.
40 கிலோ. எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
அது விலை எட்டி சொன்னாங்க, 35 ரூபா சொன்னாங்க.
ஆ
இன்னைக்கு கொஞ்சம் சந்தை அப்படி இப்படி இருந்ததுனால வாங்கியாச்சு.
கிறிஸ்மஸ் டைமு விலை கூட இருக்கா?
இது ஆமாம், அடுத்த வாரம் தான் நல்லா விற்கும்.
அப்படியா?
ம் இந்த வாரம் அவ்வளோவா இல்லை.
இந்த வாரம் அவ்வளோ இல்லை. ஆ ஆனால் கூட்டம் இருக்குண்ணா, வியாபாரம் இல்லை.
ஆமாம், ஆ கூட்டம் இருக்குது, வியாபாரம் இல்லை.
ஆ சரி, கொஞ்சம் அனுசரித்து கொடுக்காங்க.
நான் அனுசரித்து வண்டி லோடாயிருச்சு. இன்னொரு வண்டியும் லோடாகிறதுக்கு இன்னும் வாடகைக்கு ஒரு வண்டி பிடிக்குது.
ஆ
ஆமாம், இந்த ஒரு வண்டி ஃபுல்லாயிருச்சு.
ஆ சரி சரி.
ஆமாம்
ராமநாதபுரத்துலேருந்து வாரியயில் கட்டுப்படி ஆகணும்.
ஆமாம் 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 ஆமாம், சாயல்குடி பக்கத்தில் செவல்பட்டி, அங்கேருந்து வரோம்.
ஆ ஆ சரி சரி.
பயணி எடுத்துக்கிடுங்க நல்லா.
எவ்வளோக்குடா வாங்கினா?
ஆ 15
சொல்லு.
ஆ
200.
15,000ன்னு.
15 200.
15,200?
ஆ.
என்ன விசேஷம்?
ஆ ஆட்டு.
ஆட்டுக்குன்னு ஆட்டுக்குன்னு
ஆட்டுக்கா? எந்த ஊர் வாங்கிட்டு போகிற?
தருவாய்.
ஆ சர்வையா?
தருவாய்.
ஆடு வளர்க்குறதுல இன்ட்ரெஸ்ட் உண்டா?
சொல்லு. ஆமான்னு
ஆ ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து பார்த்துக்கிடுவியா?
அப்பா பார்த்து
எத்தனை ஆடு வச்சுருக்க?
ஆ 15.
ஆ 11 ஆடு வச்சுருக்கியா? ஆ
ரொம்ப சும்மா பையன் 7 மணி.
பையன் என்ன படிக்கானா? ஆ இப்போவே ஆட்டில்
அவன் இல்லை, அவன் பள்ளிக்கூடம் நான்
நீங்கள் எத்தனை வச்சுருக்கீங்கண்ணா?
கொஞ்சம் தான் 10 ஆடு.
10 ஆடு வச்சுருக்கீங்க. அதுக்கு ஏற்ற கிடாவாக வாங்கிட்டு போறீங்களா?
ஆமாம்
15,200 கொடுத்தீங்களா?
ஆமாம்,
விலை கூட இருக்கா குறைய இருக்காண்ணா?
எல்லாம் பரவாயில்ல.
பரவாயில்லையா? கூட்டமாக இருக்க கிறிஸ்மஸ் டைமு.
ஆமாம், இன்னைக்கு கொஞ்சம் ரேட்டு அதிகம் தான்.
ஆனால் அப்படிக்கு விலை இல்லை. ஆ கூட தான்.
இன்னைக்கு கொஞ்சம் ரேட்டு அதிகம் தான். ஆமாம்.
ஆ நாட்டு.
ஏம்பாத்தி வியாபாரி. ஆமாம்.
நானும் சந்தைக்கு வாரம் வாரம்
போட்டியா போட்டியா குடியா.
700 போட்டுக்கோ. போ போட்டா சும்மா ஒன்றும் பேச வேணாம்.
ஏடே 300 ரூபா பாக்காங்க.
போட்டோம்ப்பா விடு. கோயிலுக்கு வழக்கு தானே போறான். போட்டு போட்டோம். என்கிட்ட ஒரு பொருள் நீ வாங்க முடியாதா? போ.
8 ரூபா 8 ரூபா கொடுங்க. கொடுப்பா 8 ரூபாய்க்கு கொடு.
300 ரூபா கம்மி தான் போ. 300 ரூபா கம்மி தான் போ.
ஏ விட்டுருங்க விட்டுருங்க. ஏ கொடுப்பா. ஏ ஆட்டி விடுங்க. ஏ ஆட்டி விடு. இருந்தா 8000 தான் கொடுங்க.
8000 தான்.
800 வேண்டாம் வேண்டாம்.
ஏய் நானும் கேளு கேளு.
சுத்தமா நாட்டு மாதிரி.
நாட்டு மாதிரி தெரியும் எல்லாம். கொடு கையில விடு.
குடிக்க அதே கையில தான் வச்சுக்கா.
விடு விடு விடு. 7 7 7 700 7 700. சரி கூட 100 இங்க போ போ போ.
விடுங்க விடுங்க.
போட்டோம்.
200 ரூபா
இல்ல இல்ல அவன் நிக்க மாட்டேங்க. அவ்வளவுதான் போட்டோம். இல்ல இல்ல அதெல்லாம் இன்னுமே ஒண்ணும் பேசக்கூடாது. இன்னுமே பேசக்கூடாது. போட்டோம் போட்டோம். அதெல்லாம் ஒண்ணும் பேச டிக்கெட் கொடு போ.
கூட 100 ரூபா மறி
போட்டோம். ஒண்ணும் பேசக்கூடாது.
இருக்கட்டும்.
சும்மா போட்டுட்டு பேசாத போ.
அவனும் கொண்டு போய் வழக்க தான் போறான்.
அவன் வழக்கத்தான் அதான் இருக்கட்டும் போட்டோம். கேளு, நான் நானும் சந்தையில வியாபாரம் பார்த்துட்டு தான் இருக்கேன்.
சந்தை துட்டு வண்டி வாடகைக்கு 100 ரூபா வந்துருது. சந்தை துட்டு
மணப்பாறை சந்தைக்கெல்லாம் நீங்க என்ன வரையோ?
அண்ணாச்சி, சந்தை துட்டு வண்டி வாடகை எல்லாம் சேர்த்து 100 ரூபா வந்துருது.
கேளு தம்பி, சந்தையை பத்தி என்கிட்ட அதான் சொல்ல. நான் தான் வாரம் வாரம் நானும் இப்போ 4 குட்டி வந்து வித்துட்டு தான் வந்து நின்றுக்கிட்டு இருக்கேன். வழக்கம் தான் போட்டோம்.
கொடுங்க அண்ணாச்சி, 200 ரூபா போட்டு பாத்துட்டு கிடக்கிய கதறிட்டு கிடக்கு. 100 ரூபா சந்தை துட்டு போயிடும்.
அதெல்லாம் ஒன்றும் நட்டம் பண்ணாது. 200 ரூபா கம்மி தான் போட்டோம்.
இல்ல அண்ணாச்சி, குறைக்கண்டா குறைக்கண்டா அண்ணாச்சி, குறைக்காம கொடுங்க.
200 ரூபா கம்மி தான்.
எட்டுல வேண்டாம் கொண்டு போ. உடுப்பா ஆட்டி
8 ரூபா 8 ரூபாய்க்கு போட்டு அடக்கிய என்னப்பா அந்த 200 ரூபாயை பார்க்க முடியாதப்பா.
அண்ணாச்சி, வண்டி வாடகை 100 ரூபா வந்துருது. 8000 தருவாங்க.
8000 8000 இருக்க கூடாது போ.
அப்ப 9
அதெல்லாம் வேண்டாம். நான் சொல்லதான் போ.
அது கிடா குட்டியாண்ணா?
எடுப்பா, அது தெரியாது. கிடாமரி கிடாமரி
கிடாமரியா? வழக்க வாங்கிட்டு போகிறாங்களா?
வளர்ப்புக்கு வாங்கிட்டு போறாங்க. மறி சூப்பர் மரியா இருக்கு. ஆமா, நாட்டு மறி.
அப்படியா? ஆ
ஆமா, நீட்டு வாக்க பாத்தீங்களா?
ஆமாம், கருத்த கிடா.
ஆமா, கருத்த மாதிரி கோயிலுக்கு
ஆ
800
வளர்ப்புக்கு வாங்கிட்டு போறாங்க.
கொடி ஆடு.
என்ன 200?
ஆமா, காமிங்க, காமிங்க.
ஏய் 200 நீ பார்க்காதப்பா விடு. சும்மா போட்டு 7,800 கேட்டாச்சப்பா.
சரியான கொடுங்க போ.
200 ரூபா குறைச்சு கேட்கு போ.
100 ரூபாய் குறைச்சு கொடுங்கண்ணே.
கேட்டு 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 சரி, எட்டா இருக்க எட்டா இருக்க விடாப்பா.
சாமி சாமி அழுத்தாருல சாப்பிட்டு 100 ரூபா குறைச்சு.
100 ரூபா கூட போடுமா. அவன் எல்லாம் தெரிஞ்ச ஆளுங்களா இருக்கியா?
குட்டியை போட்டு இது பண்ண முடியா?
கூட கூட ஏன் போடுமா, எல்லாம் தெரிஞ்ச ஆளுங்களா இருக்காங்க. நீத்தானே விடுது, நீத்தானே விடுது. எட்டா இருக்க.
இதான் போஸ் கொடுக்கணும்.
அண்ணா வளர்ப்புக்கு வாங்கிட்டு போறீங்களா?
ஆமையா ஆமையா.
இது வளர்ப்புக்கு ஏற்ற குட்டியாண்ணா?
ஆமா, நான் இந்த எப்படி பிடி.
பாருங்க,
அண்ணா கிடா எவ்வளோன்னு சொல்றியா?
24 ரூபா சொன்னேன்.
24,000.
24 ரூபா சொன்னேன். 19 ரூபாய்க்கு கேட்காங்க.
பணம் கேட்ட
இல்லை,
முடிவு என்ன இருக்கு?
20 மேலே போனால் தீரும். இல்லையா? இல்லையா?
இல்லையா?
இல்லை, 20 மேலே போனால் தீரும்.
விடு விடு சரி கிடாய விடு விடு.
கிரையுமே 20 தான். பிடிச்சி பாருங்க, எடையை பிடிச்சி பாருங்க. அவசியம் 20 தான். 500 தான். கீழே பார்க்கவே வேண்டாம். கீழே பார்க்க தண்ணி ஊத்தல விழுது.
நான் நல்ல தானே குறை. ஆ வந்தா தாங்க. என்ன மாமா கொடுக்கட்டா? தாரியா போட்டாப்பா.
அண்ணா எவ்வளோ கேட்டியா?
24 ரூபா கேட்காரு.
ஆ
17 ரூபா வச்சாச்சு.
ஆ ஆ தரமாட்டேங்காரு.
17,000 கேட்டாச்சு. தர மாட்டேங்க.
கிறிஸ்மஸ்னால ரேட்டு கூடியாண்ணா?
ரைட்டு கூடுதல் கிறிஸ்துமஸ் ரேட்டு கூடுதல்.
இது எவ்வளோ வெயிட் இருக்கும்ண்ணா?
இது நல்லா வந்தால் ஒரு 20, 22 கிலோ வரும்.
ஓ சரி. ஆ அண்ணா எவ்வளோ சொல்கிறாரு?
அண்ணாச்சி 25 சொல்லாப்ல.
ஆ நீங்கள் எவ்வளோ கேட்டீங்கண்ணா?
நாங்கள் 21 ரூபாய் கேட்டாச்சு.
ஆ தரமாட்டேங்காரா?
தரமாட்டேங்க அப்படியா?
ஆ கிறிஸ்மஸ்க்கு வாங்க வந்தீங்களா?
ஆமாம், கிறிஸ்மஸுக்கு நாகர்கோவிலில் வந்து
எங்கேருந்து வந்தீங்கண்ணா? நாகர்கோயிலேருந்து. ரேட்டு எப்படி இருக்குண்ணா இன்னைக்கு?
ரேட்டு நல்ல ரேட் இருக்கு. ஆனால் நல்ல தரமான ஆடு வரல, வரல, நல்ல குவாலிட்டியாக வரல.
வரல. ஆ நல்லா தண்ணி ஏற்றுனதா?
அது ஒரு பக்கம் இருந்தாலும் மீடியமாக தான் வந்திருக்கு.
ஆ
நல்ல நல்ல குவாலிட்டியான ஆடு வரல.
அங்கேருந்து பிரியப்பட்டு வந்து அமையலை.
ஆமாம்,
ஆ
அமையிறது ஏதாவது ஒரு சில ஆடு தான் அமைஞ்சிருக்கு.
ஆ
ஆனால் எல்லா ஆடும் அமையல.
ஆ ஆடு வாங்கியிருக்கீங்களா?
ஆடு வாங்கியாச்சு.
எங்கே இருக்குது?
இங்கே கேட்டில் இருக்கு சர்ச்சில்,
கிடைக்கா? கிடைக்கா சர்ச்சுக்கு? எந்த சர்ச்சுண்ணா?
நாகர்கோவிலில் இருக்கு
நாகூரில் எங்கே?
CSA church.
ஆ வசனத்துக்கு வாங்கிட்டு போறீங்களா?
ஆமாம் ஆமாம்
நல்ல கிடாவாக வேணும், நல்ல சாப்பாடு கொடுக்கணும்,
ஆமாம் ஆமாம். ஏற்கனவே எட்டயபுரத்துலேருந்து வாங்கியிருக்கோம். 2 கடை வாங்கியிருக்கோம்.
வாங்கிடு.
சரி, எவ்வளவு?
கிடாய்க்கு 3000 போகுது.
ஏன் வியாபாரம் இல்லையா?
உருப்படி ஓவர்
ஆனால் உங்களுக்காக கிடாய் கிட்ட
விலை இல்லை.
உங்களுக்கு முன்னே 23,000 கேட்டு திரும்பி கேட்குறீங்களா?
1000 வர இடத்துல 50,000 அடுத்த ஆளு 24 கேட்குறது,
35 கிலோக்கு மேலே
காலேஜ் படிச்சாலும் பாதியில வந்துட்டேன்.
24
அது எப்படி அவங்க கிட்ட
அண்ணா ஒரு 23.5க்கு 3 கேட்டாரு, மேலே தான் கீழே கொடுக்க மாட்டேன். ஒரு பைசா கூட தான் கொடுக்க மாட்டேன்.
நீங்க எவ்வளோக்கா கேட்டீங்க? 23 ரூபா பிடிக்குதானே உங்களுக்கு? செமில்ல அரைச்சிருவேன். அவங்க இங்கே சுப்பிரமணியன் மயன் கேட்டு போயிட்டேன்.
இது செப்பு செலடா
சிலை
எவ்வளோக்கு முடிஞ்சு?
23,000.
பல்லு வெயிட் எவ்வளோ இருக்குண்ணா?
35 இருக்கும்.
35 கிலோ. ரேட்டு வாங்கினவங்களுக்கு லாபமா?
லாபம்.
அவ்வளோ எலும்பு தான் இருக்கு. ஆட்டு உடம்போல எலும்பு. தண்ணி போடல நீ, அதெல்லாம் உனக்கு கேரண்டி. தண்ணி போட்டா வாங்க மாட்டாரு.
ஆட்டம் விரட்டுறதுல விரட்டாது.
போட்டு வியாபாரத்தை கொடு, வியாபாரத்தை வருவாங்க. 10 ரூபா 100 ரூபா கூட மாமா. எரி விற்காது, சந்தை பிரிஞ்சாச்சு, கையில கொடு.
வாங்கல.
ஒரு வாரம் மேய்க்கணும்.
பின்ன
29,000 வாங்கினது 27.
சரி விடு, எரி ஒன்று பார்க்கணும். கையில கொடுத்து, கையில கொடுத்து ரூபா வாங்கிரு. 10 ரூபா வாங்கிரு.
வித்தியாசம் இருக்கு.
மணி கொடுக்கணும்னு நினைக்க
வாங்கல, உண்மையிலே வாங்கல.
எவ்வளவு
27 ரூபா ஓடி காலை கேட்ட வரைக்கும் ஓட்டிக்க போங்க.
25 கிலோ வேலை இருக்கா?
கேட்டவன் பையாச்சு, கேட்டவன் ஓடிட்டான். நாங்க தான் ரூபா வாங்கினா அது ரூபா கொடுத்துப்போம்.
ஆமா, அந்த கடை வாங்கலாம். நீங்க நினைக்க மாதிரி எல்லாம் கடை கிடையாது.
இல்லையா?
27 கேட்டா கேள, 27 ஓடிட்டு போங்க. போங்க, வாட்சி எடுத்துட்டு போங்க.
கொடுக்கானா
இல்லை ஆகாது.
அதை கொஞ்சம் வெளிச்சமாக ஃபோக்கஸ் லைட்டு, ரெண்டாவது அந்த கிரில் மிஷினுக்கு சுவிட்ச் போர்டு இல்லை, சுவிட்ச் போர்டு எல்லாம் வச்சாங்க. வேற ஒரு ஸ்டார் போடுறதுக்கு ஒரு பல்பு எல்லாம் வெளியில லைன் இழுத்து போட்டாங்க.
என்னப்பா என்ன?
உயரம் அதுக்கு நல்ல உடம்பு நினச்சி.
அண்ணா, கிடா எவ்வளோக்கு முடிச்சீங்கண்ணா?
ஏன்னா இது 23, அது ஒரு 18.
ம். ஆ.
ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகுது.
ஆ.
சேலம் ஆர்ஆர் உணவகம், அவர் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு போகுது.
ஆ. ஆ, சரி சரி.
ஆமாம்,
ஆ, வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வாங்கிட்டு போகிறீங்க.
வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வாங்கி போகுது.
ஆ.
எவ்வளோ கொடுத்தாரு? நைட்டு
நீங்கள் கடை வச்சிருக்கீங்களாண்ணா?
ஆமாங்க, பிரியாணி கடை புது பஸ் ஸ்டாண்டில் இருக்குல்ல, பாஸ்போர்ட் ஆஃபீஸ்க்கு எதிர்த்தால அந்த கடை ஓனர் வீட்டில் ஃபங்க்ஷனுக்காக 3 கடை வாங்கி போகுது.
எங்கண்ணா? ஆமாம். ஆமாம். ஓ சரி. அண்ணா, ரேட்டு எப்படி இருக்குண்ணா?
ஆமாம். ஏன்னா ரேட்டு இன்னைக்கு இப்போ ஓரளவுக்கு, ஏன்னா இது வரல, கிறிஸ்மஸ் வரதுனால இருக்க தான் செய்யுது ரேட்டு.
ஆ. ஆ.
ஆமாம்.
ஆ, ஒரு கிடா எவ்வளோ விழுது? கிட்டத்தட்ட 18,000.
ஆ, 18,000 ரூபா உள்ளது.
ஆ சரி.
18 18 20 20.
3 கிடா வாங்குனீங்களா?
ஆ, 3 கிடா போகுது.
3 கிடாவா? ஆ.